இன்னைக்கு எங்க வீட்ல மஷ்ரூமை வச்சு ரொம்ப சிம்பிளா தம் பிரியாணி தான் செஞ்சிருந்தேன். வாங்க எப்படி செஞ்சேன்னு சொல்லி இந்த vlogல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வெங்காயத்தெல்லாம் நீல வாக்குல ரொம்ப தின் ஸ்லைசஸா கட் பண்ணிக்கிட்டேன். கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தை எல்லாத்தையும் எண்ணெயில போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் விட்டுருங்க. ஏன்னா அப்பதான் வெங்காயம் நல்லா கிறிஸ்பியா வரும். சாப்பிட்றப்ப மொறு மொறுன்னு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோல பாருங்க நான் எவ்வளவு மொறு மொறுன்னு வெங்காயத்தை பொரிச்சு எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு. அப்படியே சைட்ல ஒரு பாத்திரத்துல அரிசிக்கு தேவையான தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி நல்லா சூடானதுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். அப்படியே பிரியாணி ஸ்பைசஸ் கொஞ்சம் புதினா இலையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம வெ களைஞ்சு வச்சிருந்த அரிசியும் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்ப பாருங்க அரிசி நல்லா கொதி விடுது. இந்த அரிசி முக்காப்பதம் வெந்ததுக்கு அப்புறம் நம்ம ஆஃப் பண்ணி வடிச்சிடலாம். ஏன்னா ரொம்ப விட்டோம்னா சாப்பாடு தம் போடும்போது ரொம்ப குழஞ்சிரும். பிரியாணினா ரைஸ் உதிரி உதிரியா இருந்தாதான் ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கும் பாக்குறதுக்கும். ஸ்டெயின் பண்ணி எடுத்த சாப்பாட்டை அப்படியே ஒரு ஓரமா எடுத்து வச்சுட்டேன். இப்ப நம்ம கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். மீன்வைல் எங்க அம்மா கல்லுப்பு போட்டு நாங்க வாங்கிட்டு வந்த மஷ்ரூம் எல்லாம் ஒரு நாலஞ்சு டைம் நல்லா கழுவி கொடுத்தாங்க. இந்த டைம் நாங்க கொஞ்சம் பழைய மஷ்ரூம் வாங்கிட்டு வந்துட்டோம். நிறைய கட் பண்ண வேண்டி இருந்துச்சு. நானும் அப்படியே சைட்ல வந்து கார்னிஷிங்காக புதினாவும் கொத்தமல்லியும் சின்ன சின்னதா கட் பண்ணி எடுத்துட்டேன். நானும் இப்ப அப்படியே பிரியாணிக்கு தேவையான கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு பேன்ல நெய் ஊத்தி பிரியாணி ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயத்தையும் கொஞ்சமா சேர்த்துக்கிட்டேன். ஏற்கனவே நம்ம வெங்காயம் பொரிச்சு எடுத்ததுனால இதுக்கு கொஞ்சமா வெங்காயம் போட்டா போதும். நெக்ஸ்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் வந்து கரம் மசாலா தனியாக யூஸ் பண்றது இல்ல, இஞ்சி பூண்டோடையே எல்லாம் சேர்த்து போட்டு அரைச்சிருவேன். அதுக்கப்புறம் தேவையான தக்காளியும் ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்படியே நம்ம கழுவி வச்சிருந்த மஷ்ரூமையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். பாருங்க நான் தண்ணி எதுவுமே விடல, மஷ்ரூம்லயே தண்ணி விட்டதுனால அதுவே கொஞ்சம் கிரேவியா இருந்து மூடி வச்சதுலயே மஷ்ரூம் நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் தேவைன்னா கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிரேவி வந்து ரொம்ப தண்ணியாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காவும் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு மீடியமா இருந்தா போதும். அப்பதான் தம் போடும்போது அடி பிடிக்காது. மஷ்ரூம் கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் இது கூட கொஞ்சமா மிளகாத்தூளும் கொத்தமல்லி தூளும் சேர்த்துக்கிட்டேன். வேணும்னா நீங்க கரம் மசாலா சேர்த்துக்கலாம், முன்னாடியே அரைக்கலினா. அப்புறமா இதுக்கு கொஞ்சமா தண்ணி ஊத்தி வேக விட்டேன். கூடவே கொஞ்சம் தயிர் புளிப்புக்காக ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஓரளவுக்கு கிரேவி நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம ஸ்டெயின் பண்ணி வச்சிருக்க ரைஸையும் இது கூடவே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரைஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம முன்னாடியே வெங்காயத்தை பொரிச்சு வச்சிருந்தோம்ல, அந்த வெங்காயத்தை ஃபுல்லா போட்டுக்கலாம். அந்த ரைஸ் கவர் பண்ற அளவுக்கு. இந்த வெங்காயத்தோட அந்த ரைஸை சேர்த்து வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இது ஒரு யூனிக் டேஸ்டா இருக்கும். நான் முன்னாடியே முந்திரியை நல்லா நெய்யில பொரிச்சு வச்சிருந்தேன். அந்த முந்திரியையும் இது கூடவே ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் வெட்டி வச்சிருந்த புதினாவையும் கொத்தமல்லி தலையையும் இது கூட சேர்த்துக்கிட்டேன்.
இவ்வளோ இலை சேர்க்கணுங்கிறது இல்லை, கொஞ்சம் கம்மியாக சேர்த்தா போதும். நான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டேன். அப்படியே கொஞ்சம் கார்னிஷிங்காக தக்காளியாக வெட்டி வச்சுருந்தேன். இது கூடவே வெங்காயம், எலுமிச்சம்பழம் எது வேணால் நீங்கள் வெட்டி வச்சுக்கலாம். ஏன்னா புளிப்பு பத்தலைன்னா அது கூட சேர்ந்து போட்டு சாப்பிட்டுக்கலாம். எப்படியோ ஒரு வழியாக தம்மை உடச்சிட்டோம். நல்லா இருந்துச்சு. சாப் நாங்களும் சாப்பிட்டு பார்த்தோம். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் நாங்கள் மட்டன் வச்சு இது செய்யலான்னு தான் பிளான் போட்டிருந்தோம். இன்னைக்கு அம்மாவாசைங்கிறதுனால அம்மா வீட்டில் மட்டன் எடுக்க விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால சரி வேற வழி இல்லாம மஷ்ரூமை வச்சு செஞ்சோம். கண்டிப்பா நீங்க மீட் வச்சு ஏதாவது செஞ்சு பாருங்க. இது ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. யூஸ்வலா செய்யற பிரியாணியை விட இது டிஃப்ரெண்ட் டேஸ்டா இருக்கும். பாருங்க பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நாங்க இது கூட வந்து சாஃப்ரான் பால்ல கலந்து கொஞ்சம் ஆட் பண்ணோம் கலருக்காக. அம்மா அதை வீடியோ எடுக்க மறந்துட்டாங்க. ஸோ போட முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோல பாக்குறேன். பாய். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.